இந்த உலகத்துல வாழ்ந்த ரொம்பவே கொடூரமான உயிரினம் எதுன்னு கேட்டா நீங்க அசால்ட்டா டைனோசர்னு சொல்லிடுவீங்க. ஆனா டைனோசரையே தலையில தட்டி உட்கார வச்ச உயிரினத்தோட பேரு தான் Megalodon. அதை பத்தி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. இந்த Megalodon வந்து ஒரு ஷார்க் வகையில இருந்து பிரிஞ்சு வந்தது தான். சுமார் ஒரு முப்பத்தாறு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மொத்த கடலுக்குமே ராஜாவா இருந்ததும் Megalodon தான். அது எவ்வளவு தூரம் நீளமுடையதுன்னா இப்ப இருக்கிற கிரேட் ஷார்க்கே மேக்சிமம் டுவெண்ட்டி ஃபீட் தான் வளரும். ஆனா இந்த Megalodon அறுபது அடிக்கும் மேல வளரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட எடை பத்து யானைகளுக்கு சமம், அதாவது எழுபது டன் கிட்ட வரும். அதோட ஒரு பல்லு மட்டுமே பதினஞ்சுல இருந்து இருபது சென்டிமீட்டர் இருக்கும். அதோட ஜாலைன்ல அஞ்சு ரோல சேர்த்து மொத்தம் இருநூத்தி எழுபத்தி நாலு பற்களும் இருக்கும். அவ்வளவு பற்களை வச்சு என்னடா பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு அந்த அஞ்சு ரோவுமே நல்லாவே உதவும். குறிப்பா முன்னாடி இருக்கிற ரெண்டு ரோ பற்களையுமே வச்சு எலும்புங்களை கடிச்சு நொறுக்கிறதுக்காக அதை பயன்படுத்துங்க. அதுல ஒரு சில பற்கள் உடைஞ்சு போனாலும் வெறும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அந்த உடைஞ்சு போன பல் மறுபடியும் முளைச்சிடும். இது மாதிரி ஒரு Megalodon வந்து நாற்பதாயிரம் பற்களை அதோட என்டையர் லைஃப்ல உருவாக்கி இருக்குமா. அந்த மாதிரியான பற்களை வச்சுதான் ரிசர்ச்சர்ஸும் கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அதோட மொத்த எலும்பு கூட இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதோட மொத்த எலும்புமே நம்ம காதுல இருக்கும் பாத்தீங்களா சாஃப்டான எலும்பு, அதால உருவானதான். அந்த மாதிரி இருக்கிற எலும்புங்கள்லாம் செத்து போனதுமே அரிச்சு போயிடும். அப்ப இந்த மாதிரி நான் மட்டும்தான்டா ராஜா அப்படின்னு மொத்த கடலையுமே ரூல் பண்ணிட்டு இருந்த மெகலோடானோட அழிவு எப்படி ஆரம்பிச்சிச்சு? எல்லாத்துக்குமே யாராவது போட்டின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அதே மாதிரிதான் மெகலோடானுக்கும் லிவியத்தான்ன்ற ஒரு ஸ்பெர்ம் வேல் போட்டிக்கு வந்துச்சு. அவனோட பாதம் சிறுசா இருந்தாலும் அவன் எடுத்துக்கிட்ட பாதை பெருசுன்ற மாதிரி உருவத்திலையும் பற்கள்ல வேணா மெகலோடானை விட அது சின்னதா இருக்கலாம். ஆனா அது ரொம்ப அஜைலா இருக்கும். அதாவது மெகலோடானை விட ரொம்ப வேகமா நீந்தக்கூடியது. அதனால Megalodon போய் வேட்டையாடுறதுக்கு முன்னாடி லிவியாதான் போய் அதை சாப்பிட்டு முடிச்சிரும். அதனாலதான் அந்த இனம் அழிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தா அதுக்கு இயற்கையும் காரணம். இயற்கை தன்னைத்தானாவே கூலாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. Megalodon வந்து கொஞ்சம் வெதுவெதுப்பான பகுதியில தான் இருக்கக்கூடியது. அதனால மெகலோடானுக்கு உணவா போடுற உயிரினங்கள்லாம் கோல்டு சைடா போனதுனால வெறும் பசிலையும் பட்னிலையுமே அதோட மொத்த இனமுமே இறந்துடுச்சு. இதெல்லாம் ஒரே நாள்ல இறந்து போகல, கிட்டத்தட்ட நூறு லட்சம் வருஷங்கள் ஆயிருக்கு அது மொத்த இனமுமே உருவாகி அழியிற வர.